Good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிரான் ட்ரெஷிமோ அப்படிங்கிற ஒரு பயோகிராபிக்கல் ஸ்போர்ட்ஸ் ட்ராமா, ஒரு அமெரிக்கன் மூவி. கிரான் ட்ரெஷிமோ அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஜப்பானில் வந்து ஒரு வீடியோ கேம், ஒரு ரேசிங் சிமுலேட்டர் வீடியோ கேம் அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. இது ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது அமெரிக்காவில் எல்லா இளைஞர்களும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு வெறி பிடிச்ச மாதிரி அந்த கேம் விளாட்றாங்க. இது நடுவில் நிசான் கார் கம்பெனி, இந்த நிசான் கார் கம்பெனியோட விற்பனை கம்மியாகிக்கிட்டே போகுது. இப்போ இஎம்ஐயில் வந்து நிசான் கார் வாங்கிட்டு போகிறாங்கன்னு வச்சுங்க, அந்த இஎம்ஐ கூட ஒழுங்காக கட்ட மாட்டேன்றான். வண்டியை நாங்கள் சீஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்னு பண்ணால் தாராளமாக நீ எடுத்துன்னு போப்பா அப்படிங்கிறான். என்னடா நம்ம ஒரு காலத்தில் நிசான் வந்து இந்த அளவுக்கு இருந்தது, இப்போ இந்த அளவுக்கு படுமோசமாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்பெனி முதலாளியெல்லாம் கவலைப்பட்டுன்னு இருக்காங்க. அந்த நேரத்தில் அந்த கம்பெனியோட எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜர் என்ன பண்ணுறாரு, அவங்களுக்கு போய் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. இது மாதிரி அந்த கிரான்ஸ் மொரி ட்ரிஷிமோ அப்படிங்கிற அந்த கேமை உலகம் ஃபுல்லாக எல்லாம் டீனேஜெல்லாம் விளாடுறாங்க. இந்த கேமை வந்து விளையாடுற அந்த டீனேஜ் பசங்களுக்குள்ள ஒரு காம்படிஷன் வச்சு இந்த கார் ரேஸ் கேமை வந்து எவ்வளோ ஸ்பீடாக விளையாடி ஃபஸ்ட்டில் யார் வந்து குறைஞ்ச டைமில் வின் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி ஆளுங்களை அந்த சின்ன டீனேஜ் பசங்களை கூட்டின்னு வந்து அவங்களுக்கு நிஜமான காரியம் அவங்கக்கிட்ட கொடுத்து ப்ராக்டிஸ் கொடுத்தோம்னா அவங்க வந்து ஒரு ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு டிரைவரை நம்ம வந்து உருவாக்க முடியும். அவங்கக்கிட்ட நம்மளுடைய நிசான் காரை கொடுத்து உலகம் ஃபுல்லாக நடக்கிற கார் ரேஸில் நம்ம காரை அந்த மாதிரி டிரைவருங்க ஓட்டினா கண்டிப்பாக வின் பண்ணுவாங்க. வின் பண்ணும்போது நம்ம காருடைய விற்பனை கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. சரி, கம்பெனியோடைய விற்பனை கம்மியாயின்னு போகிறதுனால சரின்னு அந்த கம் நிசான் கம்பெனி ஓனரும் ஓகே சொல்கிறாங்க. அவர் அந்த எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜர் என்ன பண்ணுறாரு, ஜிடி அகாடமின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்போர்ட்ஸ் சென்டரை உருவாக்கி உலகம் ஃபுல்லாக இந்த கிராண்ட் ட்ரெசிமோ அப்படின்ற கேமை ஒரு காம்படிஷன் வைக்கிறார். அதில் நிறைய பசங்க கலந்துன்னு அதுலேருந்து ஒரு பத்து பேர் எடுக்கிறாங்க. அந்த பத்து பேரை என்ன பண்ணாங்க, வர வச்சு அவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு கோச்சு, அந்த கோச் வந்து ஏற்கனவே ரேஸ் டிரைவராக இருந்தவர், மெக்கானிக்காக இருக்கார் இப்போது. அவர்கிட்ட போயிட்டு இவர் இந்த எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜர் போய் கேட்டு பேசி, நீ இந்த மாதிரி நாங்கள் பசங்களை செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம், அவங்களுக்கு நீ தான் வந்து கோச்சாக இருந்து ப்ராக்டிஸ் கொடுக்கணும், நாங்கள் கார் அதெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துறோம், நீங்கள் ப்ராக்டிஸ் கொடுன்றான். ஆரம்பத்தில் அவர் தயங்கினாலும் சரின்னு ஒத்துக்கிறாரு.
இப்போது இந்த கார் ரேஸுலேருந்து இந்த சிமுலேட்டர் கேம்லேருந்து செலக்ட் ஆன அந்த பசங்கக்கிட்ட நிஜமான காரை கொடுத்து அவங்களுக்கு இந்த கோச் வந்து ப்ராக்டிஸ் கொடுக்குறாரு. இந்த ப ப்ராக்டிஸ் பண்ணுறதுல வந்து ஒரு பையன் ஜான் மெக்க மடன் போக் அப்படின்ற அந்த பையன் வந்து பெஸ்ட்டாக இருக்கான். கோச்சுக்கும் அந்த பையனுக்கும் நடுவில் நடுவில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் அவன் அந்த கோச் வந்து ஜான் மேலே ரொம்ப நம்பிக்கை வைக்கிறார். நல்லா ஸ்கோர் பண்ணுறான். ஸ்கோர் பண்ணி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுறாங்க, இவங்க இவங்க பசங்களை வச்சு என்ன பண்ணுறாங்க, வெளியில் போய் காம்படிஷனில் கலந்துக்கிறாங்க. வெளியில் நடக்கிற நிறைய ரேஸில், இப்போ துபாயில் நடக்குது, ஃப்ரான்ஸில் நடக்குது, இத்தாலியில் நடக்குது, ஹங்கேரியில் நடக்குது, எல்லா இடத்துலையும் கலந்துக்கிறாங்க. அந்த கலந்துக்கிறதுல இவங்க அந்த அளவுக்கு பெருசாக ஹோப் இல்லைனாலும் கடைசியாக ஒரு ரேஸில் கலந்துக்கும் போது ஜான் ஜெயிக்கிற கண்டிஷனில் வந்து மிகப்பெரிய ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுது. அந்த ஆக்சிடெண்ட்டில் வந்து இவன் ஜான் மட்டன்பர்க் வந்து ஹெலிகாப்டர் வச்சு தான் தூக்கின்னு வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் ஆகிடுது. எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமாயிடுது, என்ன ஆகுமோ தெரியல அப்படின்ட்டு. இதில் வேற அந்த கார் போயிட்டு அந்த ரேஸை வே பார்க்க வந்த ஆ பொதுமக்கள் மேலே விழுந்து அவங்கள வேற ரெண்டு மூணு பேர் இறந்து போயிடுறாங்க. இவன் மேலே ஒரு விசாரணை கமிஷன் வைக்கிறாங்க ஜான் மேலே, இவன் மேலே என்ன தப்பு இருக்கான்ட்டு. தப்பு இருந்தால் இவன் லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுவாங்க, இனி அவன் ரேஸ்லேயே கலந்துக்க முடியாத அளவுக்குலாம் ஏற்பாடு நடக்குது. இது நடுவில் கோச் வந்து என்ன பண்ணுறாரு, எல்லாத்தையும் பேசி இவன் மேலே வந்து எந்த வித தப்பும் இல்லைன்னு கடைசியாக வந்து அந்த கமிட்டி வந்து ஓகே பண்ணிடுறாங்க. ஆனால் ஜான் என்ன சொல்கிறான், நான் இனிமேல் வந்து ரேஸில் கலந்துக்கிற மாதிரி இல்லை, எனக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படின்றான். கடைசியாக கோச் என்ன பண்ணுறாரு, அவங்ககிட்ட மனசை விட்டு அவருடைய சொந்த கதையெல்லாம் சொல்லி, இதெல்லாம் வந்து நீ விட்டுறக்கூடாது, உனக்குக்கிட்ட நல்ல ஒரு டேலண்ட் இருக்குது, நீ அந்த டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணி வேர்ல்டுலேயே நீ வந்து பெஸ்ட்டு கார் ரேஸ் டிரைவராக உன்னை நீ ப்ரூவ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவனை கன்வின்ஸ் பண்ணி கடைசியாக ஒரு ரேஸ் வந்து ஃப்ரான்ஸில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் லாமேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரேஸ் நடக்குது. அந்த ரேஸில் நீ கண்டிப்பாக கலந்துக்கணும், நான் உன்னை ப்ராக்டிஸ் பண்ணி உன்னை கலந்துக்க வைக்கிறேன் அப்படின்றார். அதை கேட்டவுடனே அவன் ஜான் அலறான், ஐயோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் லா மேன் அது வந்து பயங்கரமானதாச்சு, அதெல்லாம் நான் கலந்து ஜெயிச்சு வர முடியுமா, நான் சொல்கிறத நீ செய், கண்டிப்பாக நீ ஜெயிப்ப அப்படின்னு சொல்லி அவனை கன்வின்ஸ் பண்ணி அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் லாமனுடைய ரூல்ஸ் வந்து எப்படி இருக்குமானா, இருபத்தி நாலு மணி நேரம் கார் ஓட்டணும், ரேஸ் காரை. எவ்வளோ இருபத்தி நாலு மணி நேரம் எவ்வளோ முந்நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஓட்டணும். ஆனால் அதுக்கு எப்படி ரூல் வச்சுருக்காங்கன்னா, ஒரு காருக்கு வந்து மூணு டிரைவர், ஒரு டிரைவருக்கு வந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஓட்டினா அவருக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுத்து அதுக்குள்ளே இன்னொருத்தன் வரணும், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வருவான். இப்படியே அந்த மூணு டிரைவரும் ஓட்டணும். இதில் வந்து மூணு டிரைவரில் வந்து மூணு பேருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் அவனுடைய பவரை கொடுத்து வண்டி ஓட்டணும். இதில் மூணு பேரில் யாராவது ஒருத்தர் கூட கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா கூட மற்ற ரெண்டு டிரைவரும் உயிரை கொடுத்து ஓட்டி கூட பிரயோஜனம் இல்லாத போயிடும். அப்படியாப்பட்ட ரேஸ் இது. இந்த ரேஸில் கடைசியாக ஜான் மெடன்போக் போயிட்டு கலந்துக்கிட்டு இந்த ரேஸில் ஜெயிச்சாரா, இதனுடைய கிளைமேக்ஸ் என்ன, இவங்க கடைசியில் சந்தித்த அந்த எதிரணி, அந்த ரைவல் கம்பெனி, அவங்க பெரிய பெரிய கம்பெனி, இந்த டொயோட்டா, லம்போர்கினி அது இதுன்னு நிறைய வருது. அவங்களுடைய எதிர்ப்பெல்லாம் எப்படி சமாளிக்கிறாங்க, இதில் ஜெயிக்க இவர் ஏற்கனவே நடந்த மாதிரி ஆக்சிடென்ட் எல்லாம் இவருக்கு நடக்குதா, இல்லை இந்த காம்படிஷனில் இவர் ஜெயிக்கிறாரா அப்படின்றது தான் இந்த கிராண்ட் டுரிஸ்மோ அப்படின்ற அந்த அமெரிக்கன் மூவி. இந்த மூவி வந்து இதில் வந்து ரெண்டு விஷயம் சொல்லணும். ஒன்று வந்து இந்த படத்தினுடைய கதாநாயகனை கேமரா தான். என்ன கேமரா ஒர்க்கு, என்ன ஸ்பெஷல் எஃபெக்ட்டு, என்ன கிராஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரிலாம் நம்ம தமிழ் படத்தில் வருமான ஆச்சரியமாக இருக்குது. அப்படியாப்பட்ட ஒர்க்கு அது. ரெண்டாவது வந்து இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் லாமன் அப்படிங்கிற ரேஸ் வந்து பிரான்ஸில் நடக்கிறத காட்டுறாங்க நமக்கு. அதனுடைய ஆரம்பம், அதனுடைய ஏற்பாடுகள், அதுக்கு வர காருங்களுடைய ஃபஸ்ட்டு பிகினிங் ஸ்டேஜு, இதெல்லாம் அவங்க வந்து அந்த எடுத்துருக்கிற அந்த மேக்கிங் இருக்குது பாருங்கள், ஃபென்டாஸ்டிக்காக எடுத்துருக்குறாங்க, அருமையாக எடுத்திருக்காங்க. One of the best car race sports movie இது, மிஸ் பண்ணாதீங்க. இந்த படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸ்லேயே அவைலபிளாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியான படம் இது. இதை வந்து அறுபது மில்லியனுக்கு செலவு பண்ணியிருக்காங்க அந்த படத்தினுடைய பட்ஜெட்டு. ஏறக்குறைய நூற்றி இருபத்தி ரெண்டு மில்லியன் வேர்ல்டு வைடு இந்த படம் சம்பாரித்து கொடுத்துருக்குது. மஸ்ட் வாட்ச் மூவி, மிஸ் பண்ணிடாதீங்க. பார்த்துட்டு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.